நான் 18 சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, 1000 சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாக இருக்கிறார். 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த 27 நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
சலிப்படையாதீர்கள். நீங்கள் நீங்களாகவே இருக்கும்போது அதிகம் சலிப்படைந்து விட்டதாக உணர்வீர்கள். உங்களுள் நீங்கள் குறைவாக இருக்கும்போது சலிப்படைதலும் குறைவாகவே இருக்கும். எனவேதான் குழந்தைகள் வயதானவர்களைப் போல் அவர்கள் சலிப்படைவது இல்லை. இதை நீங்கள் கவனித்ததுண்டா? குழந்தைகள் பெரும்பாலும் எதிலும் சலிப்புறுவதில்லை. அதே பொம்மைகளுடன் திரும்ப திரும்ப விளையாடி அதே கதைகளை திரும்ப திரும்ப கேட்டு மகிழ்ந்து வண்ணத்து பூச்சியின் பின் ஓடி அவர்கள் சலிப்படைவதே இல்லை. நீங்கள் குழந்தைகளிடம் கதை சொல்வதுண்டா? அவர்கள் கேட்ட பின்னர் திரும்பச் சொல் திரும்பச் சொல் என கேட்பார்கள். அவர்கள் சலிப்படைவதில்லையே. ஏன்? அவர்கள் அவர்களாக இருப்பதில்லை. அல்லது இன்னும் நான் எனும் அகந்தை அவர்களுள் உருவாகாத ஆரம்ப நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள். அகந்தை என்பதுதான் சலிப்பு ஏற்பட காரணமாக இருக்கின்றது. அதுபோல் மிருகங்கள் சலிப்படைவதில்லை, தாவரங்கள் சலிப்படைவதில்லை, பறவைகள் சலிப்படைவதில்லை. தினம் ஒரே ஒலியை எழுப்பிக் கொண்டு தாவரங்கள் தினம் ஒரே மாதிரியான பூக்களை மலர்ந்து கொண்டு இவையாவும் சலிப்படையாமலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. இயற்கைக்கு சலிப்பென்றாலே என்னவென்று தெரியாது. ஏனெனில் இயற்கைக்கு அகங்காரம் இன்னும் ஏற்படவில்லை, இனியும் ஏற்படப் போவதில்லை. புத்தர் சலிப்படைந்ததில்லை, இயேசுபிரான் சலிப்படைந்ததில்லை. ஏனெனில் அவர்கள் அகங்காரத்தை கைவிட்டு விட்டவர்கள். இயற்கையாகவே அவர்களுக்கு சலிப்புக்கள் எழவில்லை. புத்தர் அதை விட்டுவிட்டார். இயற்கையும் அவரும் ஒன்று போலவே. இயற்கைக்கு அகங்காரம் அற்றிருக்கும் பிரக்ஞை இல்லை. புத்தருக்கு அகங்காரம் கிடையாது, அது பற்றிய பிரக்ஞை உண்டு.
ஒரே ஒரு முறை நீங்கள் நீங்கள் இல்லை என்று உங்களை கண்டுகொண்டால் யார் உங்களை சலிப்படைய செய்ய முடியும்? தன்னுடைய தவறுகளை உணர்ந்தவர்களே திரிந்து விடுகிறார்கள். ஆனால் தன்னுடைய தவறுகளை நியாயப்படுத்துபவர்கள் திருந்தவே மாட்டார்கள். பிடிவாதம் என்பது போதைப் பொருளைப் போன்றது. அது அதிகமாக மனதில் தங்குவதற்கு இடம் கொடுத்து விட்டால் அனைத்தையும் இழக்க வேண்டிதான் வரும். நல்ல சொற்களை சொல்லி நல்ல செயல்களை செய்து எல்லோருக்கும் இனிமையான வாழ்வை வாழ வழிகாட்டுபவராக நீங்கள் இருக்கலாம். உங்களை உலகோர் யாவரும் போற்றலாம். ஆனால் உங்களின் செயலை சிலர் நிராகரிக்கவும் செய்வர். அதனால் நீங்கள் சலிப்படைந்து விடக்கூடாது. தான் என்ற அகந்தையுடன் இருப்பவருக்கு மற்றவைகள் பெரிதாக தெரியும். உங்களின் செயல்களை கொண்டு மதிக்கத் தவறியவர்களுக்கு எங்குமே மதிப்பு கிடைக்கப் போவதில்லை. அவமதிப்புத்தான் மிஞ்சும். நம்மை இவ்வாறு தவறாக பேசி பழியை செலுத்துகின்றார்களே என்று வருந்த வேண்டாம். நம்மை அந்த அளவிற்குத்தான் அவர்கள் புரிந்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லது நம்மிடமிருந்து அவர்கள் வேறு எதையோ எதிர்பார்க்கிறார்கள் என்பதுதான் பொருள். எது எப்படியாயினும் உங்களை புரிந்தவர் பயணப்படட்டும், புரியாதவர்கள் அவர்கள் வழி நடக்கட்டும். மரியாதை இல்லாத இடங்களில் நீங்கள் ஒதுங்கியே இருங்கள். நாளை உங்களின் செயல்களினால் கூடும் மதிப்புக்கள் உலகுக்கு தெரியும் போது அவர்களே உங்களை தேடி வருவார்கள். சில நேரங்கள் மக்கள் உண்மையை கேட்பதற்கு விரும்புவதில்லை. ஏனெனில் அவர்கள் அவர்களின் அறியாமைகளை அழிக்க விரும்புவதில்லை. ஒன்றாய் இருப்பதை துண்டுகளாக்கும் கத்திரிக்கோலாய் இருக்காதீர்கள். துண்டுகளை ஒன்றாய் இருக்கும் ஊசி நூலாக இருங்கள். மற்றவர்களது குறைகளை பேசவோ கேட்கவோ செய்யாதீர்கள். மற்றவர்களது குறைகள் பேசப்படுமாயின் அந்த இடத்தை விட்டு நீங்கள் அகன்று விடுங்கள். இதை நீங்கள் எப்போதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அத்தகையவர்களின் தேவையற்ற பேச்சுக்கள் உங்களை நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ வினையை உண்டாக்கிவிடும். அதனால் உங்களின் மனம் பாதித்து கீழ்நிலைக்கு தள்ளி சலிப்படைய வைக்கும். அன்பு எனும் தூரிகையால் மட்டுமே வாழ்க்கை எனும் பக்கங்களை அழகாக மாற்ற முடியும். வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் 18 சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கேன். இவர் என்ன சொல்றாருன்னா, 1000 சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த 27 நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார் வரலாறு எல்லாம். அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.